புதுவை மாநிலத்தில் பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நூற்றி ஏழு பயனாளிகளுக்கு முதல் தவணை தொகை வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி ஏழு பயனாளிகளுக்கு முதல் தவணை நிதி அளிக்க உத்தரவிடப்பட்டது. பயனாளிகள் ஒவ்வொருவருக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் வீதம் நூற்றி ஏழு பேருக்கு மொத்தம் இரண்டு புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. வீடு கட்டும் திட்டத்தின் முதல் தவணை நிதி வழங்கும் தொடக்க நிகழ்ச்சி புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வர் அறையில் நடைபெற்றது. பயனாளிகளுக்கு முதல் தவணைக்கான உத்தரவை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். அதனையடுத்து அவர்களது வங்கிக் கணக்கில் தவணை செலுத்தப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவையில் உயர் ரக மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்கப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் துணை ஆணையர் கலால் துறை திரு மேத்யூஸ் பிரான்சிஸ் அவர்களின் உத்தரவின்படி சிலம்பரசன் தாசில்தார் அவர்களின் தலைமையில் நேற்று இரவு வில்லியனூர் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது அனைத்து மது பாட்டில்களிலும் ஹாலோகிராம் ஒட்டப்பட்டுள்ளதா என்றும் பாட்டில்களின் சீல்கள் சரியாக உள்ளதா என்று ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் உயரக மது பாட்டில்கள், மாதிரி பாட்டில்கள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. ஏஐடியூசி புதுச்சேரி மாநில சாலையோர வியாபார தொழிலாளர் சங்க பேரவை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஏஐடியூசி புதுச்சேரி மாநில சாலையோர வியாபாரிகள் தொழிலாளர் நலசங்கம் சார்பில் பேரவை கூட்டம் மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு சாய்பாபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமை தாங்க நிர்வாகிகள் அந்தோணி, பாலா, கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் சாலை ஓரங்களில் கடை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், சாலையோர கடைகளை காவல்துறை, பொதுப்பணித்துறையும் நகராட்சி நிர்வாகம் அடிக்கடி காலி செய்ய சொல்வது கண்டிக்கத்தக்கது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து தெருவோர வியாபார தொழிலாளர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தெருவோர வியாபார தொழிலாளர் நல சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள், வியாபாரிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஆர் எஸ் எஸ் விழாக்களில் அரசு ஊழியர்கள் பங்கேற்கலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அரசு நிர்வாகமே ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் போகக்கூடிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக ஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் G Ramakrishnan R S S விழாக்களில் அரசு ஊழியர்கள் பங்கேற்கலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளதை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும், இந்த உத்தரவு என்பது நேரடியாக அரசு நிர்வாகமே ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் போகக்கூடிய ஆபத்தை உருவாக்கும் என்றார்.
மத்திய மாநில அரசுகள் குறைந்தபட்ச ஊதியத்தை இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக அறிவிக்க வேண்டும் என்றும் தமிழகத்தைப் போல puducherry அரசும் நெல் கொள்முதலை நேரடியாக விவசாயிகளிடம் செய்ய வேண்டும் என கூறினார். தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதுடன் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்திய ஜி ராமகிருஷ்ணன், நிதி ஆணையம் மூலம் மாநிலங்களுக்கு நிதி வழங்குவது வெட்டப்படுகிறது, குறைக்கப்படுகிறது என கூட்டாட்சி என்பது குற்றம் சாட்டினார். மத்திய அரசு ஒட்டுமொத்த வரி வருவாயில் ஐம்பது சதவீதத்தை மாநிலங்களுக்கு அளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். காரைக்கால் அடுத்துள்ள அம்பகரத்தூரில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்துள்ள அம்பகரத்தூரில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். சூரனை சம்ஹாரம் செய்த இடம் என்பதால் பத்ரகாளி அம்மன் சூலத்தின் மூன்று முனைகள் கீழ்நோக்கி இருப்பது போல திரிசூலத்தை கையில் பிடித்திருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு. இக்கோவிலில் உள்ள அம்மனை வழிபட்டால் பில்லி, சூனியம், ஏவல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த நிலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரையும் வாழ்க்கையின் நிலையை மேம்படுத்துவதாகவும் நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பட்ஜெட் என puducherry முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். puducherry முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையானது ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் என சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதாகவும் நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான பிரதமர் நரேந்திர modi யின் உத்தரவாதத்தை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் வகையிலான சிறப்பான பட்ஜெட்டினை சமர்ப்பிக்க வழிகாட்டுதலாக இருந்த பிரதமர் நரேந்திர modi க்கும் சிறப்பான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாத இறுதியில் ஊதியம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவையை முற்றுகையிடப் போவதாக அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. puducherry அரசு ஊழியர்கள் சங்கங்களின் சம்மேளனம் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தினர் மாத இறுதி நாளில் ஊதியம் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமல்படுத்த வேண்டும், நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படி போன்றவற்றை காலத்தோடு வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்த அவர்கள், இந்த கோரிக்கையின் மீது அரசு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்கள்.
இதனால் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி puducherry சட்டப்பேரவையை முற்றுகையிடப் போவதாக அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது அங்கன்வாடி ஊழியர் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் துவக்க விழா நடைபெற்றது. puducherry மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா இரண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தனியார் நிறுவன உரிமையாளர் ஸ்ரீனிவாசன், puducherry பல்கலைக்கழக பேராசிரியர் மனோகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், கல்லூரியின் இயக்குனர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நேர மேலாண்மை குறித்தும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேறிய சாதனையாளர்கள் குறித்தும் மெட்டா ஸ்கில் மற்றும் ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோராக விரும்பும் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பொருளாதார உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதலை பற்றியும் சிறப்பு விருந்தினர்கள் விளக்கமாக கூறி சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு குயிலை கல்வி கூடத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆரோவில் துணை செயலாளர் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். puducherry அடுத்த ஆரோவிலில் அமைந்துள்ள குயிலை கல்வி கூடத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் கலை, இலக்கியம் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ஆரோவில் பவுண்டேஷன் துணை செயலாளர் ஸ்வர்ணாம்பிகா பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் ஜெரால்ட் மோரிஸ், சித்தானந்தம், வெங்கடாச்சலம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டிவனத்தில் உள்ள போட்டோ ஸ்டுடியோவில் கேமரா மற்றும் பணத்தை திருடிச் சென்ற puducherry வாலிபரை மரக்காணம் போலீசார் கைது செய்தனர். மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது புதுச்சேரியில் இருந்து மரக்காணம் நோக்கி பல்சர் பைக் ஓட்டி வந்த இளைஞரை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் puducherry ஜீவானந்தம் நகரை சேர்ந்த ஆகாஷ் என்பதும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திண்டிவனம் மரக்காணம் சாலையில் உள்ள போட்டோ ஸ்டுடியோவில் கேமரா மற்றும் பணத்தை திருடிச் சென்றதும் தெரியவந்தது. இதனை அடுத்து ஆகாஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கேமரா மற்றும் ஓட்டி வந்த பல்சர் பைக் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். ஆகாஷ் மீது puducherry ஆரோவில் மற்றும் திண்டிவனம் காவல் நிலையங்களில் ஐந்திற்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேட்டுப்பாளையம் ஐடிஐ அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கஞ்சா, செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். puducherry மேட்டுப்பாளையம் ஐஐடி அருகில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகப்படும்படியாக நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்ததில் அவர் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் ரெட்டியார்பாளையம் புதுநகரை சேர்ந்த சங்கர் என்பதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து சங்கர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.